ஸ்ரீகிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தி நாலு மணிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த நாளில் தான் சனி பகவானின் பரிகார ஸ்தலமான திருநள்ளாறில் ரொம்ப விசேஷமான பூஜைகளும் இந்த நாளில் தான் சனி பகவான் பெயர்ச்சியாகின்றார் அப்படிங்கிற ஒரு கூற்றுமே அங்கே இருக்கின்றது. கோவில்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் இந்த வழிபாடுகள் நடக்கின்றது. திருக்கணித முறைப்படி சென்ற ஆண்டே சனி பெயர்ச்சி நடந்துவிட்டது. இந்த திருக்கணிதத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் கணித்த சாஸ்திரங்களின் அடிப்படையில் அமைகின்றது. திருக்கணிதம் அப்படிங்கிறது இப்போ உள்ள வானிலை சூழலுக்கு ஏற்றாற்போல் மாற்றி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதை இரண்டுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. இப்போ போன வருஷம் சனி பெயர்ச்சி நடந்தாலும் ஒரு சிலருக்கு என்னங்க அதே மாதிரி தாங்க வாழ்க்கை போகுது, இன்னுமே ஒரு முன்னேற்றமே இல்லைங்க அப்படின்றவங்க கூட இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடும் ஒரு யோகமும் ஏற்பட போகின்றது. இப்போ குழந்தை பாக்கியம் பெறப்போகும் முதல் நான்கு ராசிகள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பிரகாசமாக குழந்தை பாக்கியம் அதற்கான அமைப்பு இருக்கின்றது. அதில் முதல் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் மாறுவதால் நீண்ட நாள் தடைப்பட்ட சுப காரியங்கள் கைகூடும். குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கான பலன்களும் புத்திர பாக்கியம் சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. இரண்டாவது ராசிக்காரர் துலாம் ராசிக்காரர். ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வருவதால் சத்ரு ஜெய யோகம் உண்டாகும். இது குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி வாரிசு யோகத்தை வழிவகுக்கின்றது. மூன்றாவது மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவதால் ஆரோக்கியம் மேன்மைப்பட்டு புத்திர பாக்கியத்தில் இருந்த தடைகள் நீங்க போகின்றது. நான்காவதாக மீன ராசிக்காரர்கள். ஜென்ம சனி தொடங்கினாலும் சனியின் பார்வை மற்றும் குருவின் வீடான மீனத்தில் அவர் சஞ்சரிப்பதால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த நான்கு ராசிக்காரர்களும் சுய ஜாதகத்தில், அதாவது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருந்து குருவின் பார்வையும் ரொம்பவே சிறப்பான இடத்துல இருந்தால் நூறு சதவீதம் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆக ஒரு எண்பது சதவீதம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகும் ராசிகள் இரண்டு ராசிகள் இருக்காங்க. அதுல ஒன்று தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவிக்குடைய இருந்த பிரச்சனைகள் நீங்கி அன்பின் வெளிப்பாடாகவே இந்த சனியின் பார்வையினாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகின்றது. அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்ததாக ஒரு ஐம்பது சதவீத வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நான்கு ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரர்கள், சிம்மம் ராசிக்காரர்கள், மேஷம் ராசிக்காரர்கள், விருச்சகம் ராசிக்காரர்கள். இதுல சிம்ம ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து கணவன் மனைவி இடையே எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்கிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேச ராசிக்காரர்கள் பழைய நினைவுகளையும் பழைய பிரச்சனைகளையும் கிளறாமல் இருக்கும்போது குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். கடக ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு மனைவிக்கும், அதாவது உங்கள் துணைவியாருக்கும் உங்கள் துணைக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் சிறு மருத்துவரின் ஆலோசனை பெற்று குழந்தை பாக்கியம் பெறும் யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அபிராமி அந்தாதி பாடல்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலும் அறுபத்தி ஐந்தாவது பாடலையும் நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யார், உங்களுக்கு என்ன குழந்தை வேண்டும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது உங்கள் Sri krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.